வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே நண்பர்களே, அதிமுகவில் இருந்து சி.வி. சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னா கோபத்துடன் வெளியேற்றப்பட வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. இதை பற்றித்தான் இந்த காணொளியில வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சி.வி. சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னா கோபத்தோடு இருக்கிறாரு. ஏற்கனவே அவருடைய கோபத்திற்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. என்ன ப்ரோ சொல்றீங்க, உண்மையாவா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஆமாம் நண்பர்களே. குறிப்பாக ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய KP Munusamy அவர்களுடைய இஷ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா போச்சு. அப்போதிலிருந்தே வந்து எடப்பாடி பழனிசாமியின் மீது ஒரு கடுமையான கோபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சி.வி. சண்முகம் அவர்கள் வந்து இருக்கிறாரு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடைபெறக்கூடும், நடைபெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, அதிமுகவில் இருந்து சி.வி. சண்முகம் கோபத்தோடு வந்து வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. குறிப்பா அதிமுகவில் இருந்து சி.வி. சண்முகம் அப்படின்றவர் வட மாவட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானவர். ஓகேங்களா? இப்போ வந்து விழுப்புரம் மாவட்டத்துடைய அரசியலில் வந்து பொன்முடி அப்படின்ற ஒரு நபர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு லோவா இறங்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ அது அவர் லோவா இறங்க ஆரம்பிச்சதனுடைய எதிரொலியா நிச்சயமா அவருடைய கதைகள் என்பது முடிய பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவில் இருந்து சி.வி. சண்முகம் வந்து கோபத்தோடு வெளியேற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறதையும் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. உண்மையில 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது அதிமுகவில் இருந்து சி.வி. சண்முகம் எப்படியெல்லாம் வெளியேறி தன்னுடைய கோபத்தை வந்து கட்சிக்காரர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வந்து காட்டப் போகிறார் அப்படின்றத நம்ம கட்டாயமா இங்கு பார்க்க வேண்டிய ஒரு சூழல்கள் இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மிகவும் கோபத்தோடு அதிபயங்கரமாக சி.வி. சண்முகம் அண்ணன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. நிச்சயமாக காலம் நிறைய விதமான மாற்றத்தை வந்து தரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் இதில் வந்து இருக்கிறது. அதில் ஒவ்வொன்றுத்தையுமே நம்ம ஒரு ஒரு அப்டேட்டாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதிமுகவில் யார் யார் வெளியேறுவார்கள், திமுகவில் இருந்து யார் வெளியேறாங்கன்றத அனைத்தையுமே பார்த்து விடலாம்.